சீற்றிருக்க கிருபை செய்தவரே ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். நாங்கள் இம்மையிலும் உமக்கு எங்கள் கிரியைகளை நடத்தவும் மறுமையிலும் உம்மோடு என்றென்றைக்கு அரசாளும் கிருபையை அருள் புரிந்தருளும். எங்களை அந்நிய காலத்திலேயும் எல்லா வேதனையிலும் நாங்கள் உம்மை விட்டு பிரியாதிருக்கும்படி கிருபை செய்தருளும். ஆமென். லித்தானியாவை வாசிக்கிறேன். நாங்கள் வேண்டிக் கொள்கிறதை கேட்டருளும் என்று சொல்லுங்கள். எங்களுக்கு மெய்யான மனம் திரும்புதலை தந்து எல்லா பாவங்களையும் அஜாக்கிரதையும் அறியாமையும் மன்னித்து உமது பரிசுத்த வசனத்தின்படி எங்கள் நடக்கை சீர்படுத்துவதற்கு உமது பரிசுத்த ஆவியின் கிருபையை அருளச் செய்ய வேண்டும் என்று
நாங்கள் வேண்டிக் கொள்கிறதை கேட்டருளும் தயவுள்ள கர்த்தாவே.
கொடிய ஜனத்தினுடைய பரிகாசத்தையும் குணப்படாத கள்ளனுடைய நிந்தையையும் நீர் பொறுமையுடைய சகித்த நிமித்தம் விசுவாசத்தோடு மன்றாடிய கள்ளனுக்கு உமது ராஜ்யத்தில் பங்கு அளித்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
நாங்கள் வேண்டிக் கொள்கிறதை கேட்டருளும் தயவுள்ள கர்த்தாவே.
அமர்வோம். இந்த நாளிலும் இரண்டாவது வார்த்தையை நம்ம மத்தியிலே ராஜலிங்க அவர்கள் கொண்டு வருவார்கள். கரங்களை தட்டி நாம் அவர்களை வரவேற்போம்.
ஜெபம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான ஜெபங்களுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த அருமையான இரண்டாவது வார்த்தை எங்களுக்கு கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி ராஜா. ஏசப்பா, என்னை மறைத்து நீங்கள் வெளிப்படுத்துங்கப்பா. நீங்கள் என்னென்ன சொல்ல நினைச்சிருக்கீங்களோ அந்த காரியத்தை நீங்கள் என் மூலம் வெளிப்படுத்துங்க ராஜா. பாவியாக என்னை கிருபையாயிரும், பரிசுத்தவான்களை ஆசீர்வதியும், பலப்படுத்துங்க, கையை காரியங்களை அற்புதங்களை செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நல்ல பிதாவே. நமது இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இந்த வார்த்தையில் யாரெல்லாம் தியானமாயிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தேவனுடைய இரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்நாளிலே தேவனாகிய ஆண்டவர் சிலுவையில் பேசின இரண்டாவது வார்த்தையை குறித்து கவனிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. இரண்டாவது வார்த்தை லூக்கா எழுதிய சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்குச் சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு யாரை பர-, பரலோக பரதீசுக்கு அழைத்துச் செல்கிறார் என்றால், பல வருடங்களாக பாவம் செய்து கொண்டு வந்த ஒரு மனிதனை, உலகத்தால் குற்றவாளியாக மாற்றப்பட்ட ஒரு கள்ளனை. ஒருவேளை புரியாத புதிராக இருக்கும். எத்தனை பாவம் செய்த மனிதனாக இருந்தாலும் அவன் எப்படி பரலோக ராஜ்யத்திற்கு ஜீவிக்க முடியும், அனுபவிக்க முடியும்? இது நியாயம் அல்லவா என்று கூட நினைக்கக்கூடிய காரியம் உண்டு. மனம் ஒருவன் மனம் திரும்பி பாவ அறிக்கை செய்தானோ அப்பொழுதே ஒரு இடத்தை பர-, பரலோகத்தில் ஏற்படுத்தி விட்டார். மார்க் அத்-, மார்க் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் எடுத்தவர்கள் வாசிங்கள்.
அக்கிரம காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்கிற வேத வாக்கியம் அதனாலே நிறைவேறிற்று.
நம்முடைய பாவத்திற்காக அவர் அக்கிரமக்காரர் என பெயர் பெற்றார். நம்ம ஒவ்வொருத்தரும் செய்கிற அக்கிரமம் யார் யாருங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்னென்ன காரியம்லாம் பண்ணுதுங்கிறது யார் யாருக்கெல்லாம் தெரியும். நீ அடுத்தவங்களை பற்றி குறை பேசுறது, அடுத்தவங்களை பற்றி கெடுத்து பேசுறது, ஒவ்வொருத்தருக்கும் அங்கே இங்கே கோல் சொல்லி கொண்டு தெரியுறது, இதெல்லாம் அக்கிரமக்காரர் செய்கின்ற காரியம். நம்ம ஒவ்வொருத்தரும் அக்கிரமக்காரங்களாக இருக்க போய் ஏசப்பா நமக்காக சிலுவையில் அறைந்தார். இன்னும் நம்ம அந்த அக்கிரமத்தை விடறதுக்கு வழி இல்லை. அது மட்டும் இல்லை, அடுத்த குடும்பங்களை கெடுத்து பேசுவது இங்கே மட்டும் இல்லை, முதல்ல ஊரில் ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் ச டீ கடை ஆரம்பித்தாங்க. இப்போ சபையை கெடுத்தும் பேசுறதுக்கு ஒரு சில நபர்கள் இங்கே உருவாகி கொண்டு இருக்கிறார்கள். அவர் அவர்களால் பா ஏசப்பா சிலுவை சிலுவை சுமந்த ஒவ்வொரு காயங்களையும் நினைத்து பார்த்தால் நம்முடைய ஊரை குறித்து பேசுவதும் அடுத்த குடும்பங்களை பற்றி பேசுவதும் ஒரு இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் ஏசப்பா நம்முடைய எல்லாம் பாவங்களை மன்னித்து ரட்சிப்பு என்னும் ஜீவநதியை நமக்கு தருவார். அது மட்டும் இல்லாமல் சிறு இதில் ஒரே ஒரு காரியத்தை நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்க விரும்புகிறேன். இதில் மாமியாருக்கு சாப்பாடு குடிக்கிற மருமகள் யார்? யாராவது கையை தூக்குங்க. மாமியாருக்கு சாப்பாடு கொடுக்கிற மருமகள். இப்போ மே மாதம் கூட்டம் வருது, எத்தனை சேலை எடுப்போம்? மூணு நாளைக்கு மூணு கூட்டம். நான் அது பகலில் கட்டுறதுக்கு, நைட்டு கட்டுறதுக்கு ரெண்டு சாரி, அஞ்சு சாரி எடுப்போம். அதில் மாமியாருக்கு ஒரு சேலையை கொடுத்து பாருங்க, அந்த வருஷம் முழுவதும் அவங்க உங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு ஒரு குத்து சோறு கூட சிலவங்க கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் கொண்டு வந்துட்டு இன்னைக்கு முழங்கால் என்ன ஆவியிலிருந்து அபிஷேகம் பண்ணுதோம். அந்த அபிஷேகத்துல கடவுள் ஏற்க மாட்டாரு. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு காரியங்கள் இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு டீ கடையில பேசுறாங்க பொதுவா எப்படி இந்த குடும்பம், அதே உன் குடும்பத்தை பத்தி அடுத்தவங்களை பத்தி குறை பேசிக்கிட்டே ஒரு நாள் உன் குடும்பத்தை பத்தி சந்தோஷமா அவங்க கிட்ட பேசிப்பாரு, அவன் பக்கத்துல இருக்க மாட்டான். ஏன் உனக்கே டீ கிடையாது, டீ கிடையாது, நீ வெளியே போன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அந்த நிலைமையில உட்கார்ந்துட்டு இருந்து இன்னைக்கும் ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு காரியமும் நம்ம ஊரை ஊரை தான் சொல்ல முடியும். அடுத்தவங்களை சொல்றதுக்கு நமக்கு தகுதி அல்ல. அது நம்முடைய தப்பும் இருக்கு, நம்முடைய குறைகள் இருக்கு, அதெல்லாம் திருத்திக் கொள்ளணும். அக்க நம்ம பண்ணின தப்புக்கு நம்மளோட இயேசுவானவர் அக்கிரமக்காரர் என பெயர் பெற்றார். அடுத்த எடுத்தவங்க வாசிங்க, சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளியின் நிந்தனை. லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம்.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் இரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான்.
மரணத்தின் வேலை வேளையிலும் இயேசுவை குற்றம் சொல்லி திரிந்து பரிகாசம் பண்ணுகிற ஒரு குற்றவாளியை பார்க்கிறோம். உலகத்தின் பாவத்தை சுமந்து திரிகிற தேவாட்டி குட்டியை இகழ்ந்து பேசுகிற ஒரு குற்றவாளியை பார்க்கிறோம்.
உலகத்துல என்னென்ன காரியத்தெல்லாம் இருந்து பேசுகிறார்கள். இந்த ஊருக்கு இவன் இவ்வளவு பெரிய ஆலயம் தேவையா? இது நம்ம ஆட்க, நம்ம சபையில உள்ளவங்க பேசுறாங்க, அதெல்லாம் தேவையா? அது மட்டுமல்ல, வெளியூர்காரங்க பேசினாலும் நம்ம கோயில் பெருசா கட்டிட்டோம் ஒரு பொறாமையில பேசுறாங்கன்னு சொல்லலாம். இந்த ஆலயம் தேவையான்னு பேசுறதுக்கு நம்மள ஒரு கல்லன் இங்கே இருக்கான். அப்படிப்பட்ட கல்லனை முதல் சிலுவையில் அறையணும். அவனை தேடி கண்டுபிடிச்சு முதல்ல என்னென்ன பண்ணணுங்கிறத கடவுள் கொடுப்பார். ஒவ்வொரு புள்ளியும் நம்ம பார்த்துட்டு இருப்போம். தன் குற்றத்தை மறைக்கிறவன் அவன், நீதியையும் அநீதியையும் ஒன்றென்று சாதிக்கிறவன். இவன் இருளையும் வெளிச்சமென்றே துணிந்து பேசுகிறவன். பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவன். பாவத்தை தண்ணீர் போல் குடித்தவன். கொலைக்காரனும் கொள்ளைக்காரனுமாகிய இவன் இயேசு இவன் சுயநீதிக்காரன். இயேசுவின் அற்புதங்களையும் வல்லமையான செயற்களையும் அவருடைய நீதி உபதேசங்களையும் கேட்காத அறியாத அந்நியனுமாய் இருக்கிறான். இவன் பாவ இருளில் வாழ்ந்து தன்னை மறைத்து மறைத்து கொண்டிருக்கிறான். துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவமே. துன்மார்க்க மாதிரி நடிச்சுக்கிட்டு கோயில வந்து அபிஷேகம் நிறைஞ்சு பேசுறது, அவன் யாரையாவது கெடுத்து பேசுனா அந்த இங்க இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனைனா அது முருகன்சில்லை வீட்டையும் தாண்டி அப்படியே காமராஜ் நகர் காலனி வரை போயிடும். அப்படி பேசுறவங்களும் துன்மார்க்க மாதிரி இங்க நடிச்சுக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தங்க வந்து நான் சொன்னா நடந்துரும் அப்படிங்கிற அற்புதம் யாருக்கும் கடவுள் கொடுக்கல. அவர் கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு நம்ம இப்படி இருக்க மாட்டோம். எப்படியோ ஏழ்மையா தாழ்மையா எப்படியோ இருந்திருப்போம். இயேசு இயேசுவோ இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற வந்தார் என்பதை அறியாதவன் பாவ இருளில் கண் சொருகி போன குருடனாக இருக்கிறான். தன்னை அடித்தவர்களையும் நிந்தித்தவர்களையும் மன்னித்தார். பிதாவாகிய தேவனையும் மன்னிக்க சொல்லி மன்றாடுகிறவர். அவர் நம்ம செஞ்ச பாவத்தை மன்னித்தார். அவங்க பிதாவாகிட்டையும் மன்னிப்பு கேட்கிறார். நமக்காக உன்னையும் என்னையும் மன்னிப்பார். நமக்கு மீட்பை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக தவறை கண்டித்த கள்ளன். லூக்கா எழுதிய சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம்.
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா?
மற்றவன் இந்த ஆட் மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவன் உட்பட்டவனாக இருந்தால் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா என்று கேட்கிறார். மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். மனம் திரும்பினால் ரட்சி ரட்சிக்கப்பட வேண்டும். சிலுவையில் இயேசுவோடு சிலுவையில் இரண்டு கள்ளர்கள் அறையப்பட்டார்கள். இவர்கள் திருட்டு, கொல் கொலை, கொள்ளை, குடிப்பழக்கம், சீட்டு விளையாடுதல் போன்ற குற்ற குற்றங்களில் ஈடுபட்டவர்கள். நம்ம ஊர்லேயும் ஒரு சிலவங்க இருக்காங்க. வீட்டில் வீட்டம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இவங்க குடிப்பாங்க. காணா குறைக்கு எங்கே போயிருப்பாங்க? புளிய மரத்தடியும் ஆல மரத்தடியும் சீட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இருந்தால் இன்றைக்கே அதை மறந்துடுங்க. உங்கள் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நிலைமையில உட்காந்துருக்கீங்கிறதோ உங்களுக்கு தெரியும். ஆனாலும் வேலைக்கு ஐநூறு ரூபாய்க்கு பகல் முழுவதும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறீங்க. அதை கொண்டு போய் சீட்டாடிட்டு குடிச்சிட்டு அடுத்தால வீட்டுக்கு கொண்டு வரணும்னா பைசாவை வார வட்டிக்கு கடன் வாங்கி வீட்டில் கொண்டு வந்து குடிக்கீங்க. அது தெரியாமல் ஒவ்வொரு பிரச்சனையும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையும் அது ஒவ்வொரு வீட்லையும் பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. அது போன்ற பழக்கத்திலேருந்து நாமெல்லாம் விடு ஒவ்வொருத்தரும் அதுலேருந்து மனம் திரும்ப முடியும்.
இவர்கள் இவரும் பரபாசை விட கொடியவர்களாக காணப்பட்டபடியால் சிலுவையில் அறையப்பட்டார்கள். பரபாசை விட கொடியப்பட்டவர்கள் நம்ம ஊர்ல அதிக பேர் இருக்காங்க. எப்படி இங்க ஆலயத்துல வந்து ஊமையா உட்கார்ந்து இருந்தது, அங்க போய் டீ கடையில இருந்து கதை பேசுது. டீ கடையில மட்டும் இல்ல, பஸ் ஸ்டாண்ட் இருக்காங்க. அங்க ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் அங்க போனா பஜாரே தோத்துப்போம், அவ்வளோ பெரிய கூட்டம் அங்க இருக்குது. அவங்க கிட்ட இருந்து இவங்க இங்க உள்ள நடக்குதா அங்க போய் சொல்லி ஒவ்வொரு கதையும் பேசுது. இவங்களெல்லாம் முதல்ல இயேசு தான் சந்திக்கணும், அவர் தான் மனம் திரும்பணும். ஆலய ஆலயத்தை பற்றி குறை சொல்கிற குறை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறவங்க முதல்ல ஒன்று ஒன்று ரெண்டாக இருந்தாங்க. இப்போ ரெண்டு நாளாயிடுச்சு. நாளுக்கு நாள் அதிகமாக எதிர்ப்பு வருகிறது. அவர்களுக்கு என்ன தண்டனையே தெரியவில்லை. பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். நாம் அறிந்தும் புரிந்தும் செய்த அக்கிரமங்களுக்கு தண்டனை கொடுக்காமல் இவர்களுக்கு மன்னிப்பு மன்னிப்பு கொடும் என்று மன்னிக்கிற தெய்வம். அடுத்தபடியாக தன் தவறை ஒத்துக்கொள்ளும் கள்ளன். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஒண்ணாம் வசனம்.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு.
நாமோ நியாயப்படி தண்டிக்கிறோம், நாம் நடத்த நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். இவரோ நட தகாத ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டான். அப்போ அந்த அந்த குற்றமான கள்ள அந்த கள்ளனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? நாம தப்பு செஞ்சோம், தண்டனை அனுபவித்தோம், இவர் எந்த தப்பும் செய்யலையேன்னு அவனுக்கு தோணிருக்கு. அதனாலதான் அந்த கள்ளனோட புத்தி இன்னொரு கள்ளனுக்கு தெரியணும். அவன் ரெண்டு பேரும் கூட்டுக்கல்லன், ஆனா ஒரு கள்ளன் திருந்திட்டா இன்னொரு கள்ளன் திருந்தலை. அந்த திருந்தாத கள்ளனை திரு திருத்ததுக்கு கடவுள் என்ன செய்வாரோ அதை திருத்துவார். அடுத்தபடியாக இயேசு இயேசுவின் மேல் தன் நம்பிக்கையுடன் வெளிப்படுத்தும் கள்ளன். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம்.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
இந்த கள்ளன் சிலுவையில் தொங்கி தொங்கி தொங்கிடும்போது மரணம் மனம் திரும்பிய கள்ளனாக மாறுகிறான். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ ரட்சிக்கப்படுவான். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை கள்ளன் அறிந்து கொள்கிறான். இயேசுவால் தன்னுடைய பாவத்தை மன்னிக்க முடியும் என்பதை அறிந்து கொள்கிறான். இயேசுவால் தன்னுடைய மரணத்துக்கு பின் ஒரு ஒரு வாழ்க்கை கொடுக்க முடியும் என்பதை அறிந்து கொள்கிறான். இயேசு ஏற்படுத்தும் ராஜ்யம் நித்தியத்துக்குரியது என்றும் என்றென்றைக்கும் அழியாது என்றும் அவருடைய ராஜ்யத்தில் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி கிடைக்கும் என்றும் அறிந்து கொள்கிறான். நீர் உம்முடைய ராஜ்யத்திற்கு வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று மனம் விரும்பின கள்ளன் தன் விசுவாச அறிக்கையை வெளிப்படுத்தினான். இயேசுவும் அவன் அவன் வார்த்தையை அங்கீகரித்தார். இயேசு பரதீசின் வாழ்வை கள்ளனுக்கு உறுதிப்படுத்தினார். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். அப்படின்னா இயேசுவின் இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கும் ரட்சி ரட்சிக்கிறவரும் நித்திய ஜீவ வாழ்வை கொடுக்கிறவருமாய் இருக்கிறார். இப்போ வந்து ரட்சிப்பு பட பெறணும்னா பரதேசினா என்ன? பரலோகம். பரலோகம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். இப்போ நம்ம உலக வாழ்க்கையில பார்த்துக்கிட்டா ஏதேன்னு ஒரு தோட்டம் தெரியும், அது எல்லாருக்கும் தெரியாது. எப்படி இருக்கும்? ஏதேன் இந்த பரதே பரலோகம் என்பது இங்கு இளைப்பாறுகின்ற தேசம், நீதிமான்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட தேசம், செழிப்பான தோட்டம். உலகத்தில் ஏதேன் தோட்டம் எவ்வளவு அழகாக உள்ளது, அப்பொழுது பரலோகம் எவ்வளவு அழகாக இருக்கும் என்பதை உணர்ந்து பாருங்கள். ச ஃபஸ்ட்டு சபை என்னும் தோட்டத்திலே நாட்டப்பட வேண்டியிருக்கும். ரட்சிப்பு பெறணும்னா சபைக்கு ஒழுங்காக வரணும். வந்து நம்ம வீட்டிலே இப்போ நாலு பேர் இருந்தோம்னா, இப்போ என் வீட்டிலே இருந்துங்க மூணு பேரில் நான் ஒருத்தர் தான் வரேன், என் பிள்ளைங்க ரெண்டு வர மாட்டேங்குது. அப்போ நம்ம ஒருத்தராவது கொண்டு முழங்கால் போட்டால் தான் அதுக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு விசுவாசம் கிடைக்கும், பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பெண்கள் தான் முன்னே வரணும். இப்போ ஏதேன் தோட்டத்தில் ஃபஸ்ட்டு க கள்ளியாக வெளியே போனது ஏ ஆதாம் ஏவாள் இல்லை, ஏவாள் தான் வெளியே போனான். அதே மாதிரி நம்ம சபையிலும் அப்படி பொண்கள் வந்து வெளியே போகக்கூடாது. அதனால நம்ம தான் உதாரத்துவமாக இருந்து இந்த சபையில நாட்டப்பட்டவர்களாய் நம்ம குடும்பத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு அனைவரும் ஒன்று திரண்டு வரணும், ஒரு ஒரு மனதோடு வரணும். அடுத்தப்ப ரட்சிப்பு ரட்சி ரட்சிப்பு என்னும் லைசன்ஸ் லைசன்ஸ் இருக்கணும். லை ரட்சிப்பு இல்லைன்னா பரலோகத்துக்கு போக முடியாது. லைசன்ஸ் இல்லைன்னா டிக்கெட் இல்லைன்னா இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜீவ ஓட்டத்தை முடித்தேன், நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொண்டேன் என்று கல்லறையில் மட்டும் எழுதினா போதாது, நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். ஊரிலும் உற்றார் மத்தியிலும் உலகத்தால் சிறுமைப்பட்டிருந்த கள்ளன் சிலுவையில் இரட்சகராகிய இயேசுவை கண்டு கண்டு கொண்டான். தன் பாவ வாழ்வுக்கு ஒரு முடிவை இயேசுவின் மூலம் பெற்றுக்கொண்டான். பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவர்களுக்கு கிடைக்கும் நித்திய ஜீவ வாழ்க்கை பெற்று அனுபவிக்கிறான். சிலுவையில் தொங்கிய கள்ளன் அவன் இனி கள்ளன் அல்ல, க களங்கம் இல்லாத பரிசுத்தன், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவன், இயேசுவின் ராஜ்யத்தில் ஆடிப்பாடி மகிழும் உத்தமன். ஜெபம். இந்த கலியுகத்தில் கள்ளனாக வாழ்ந்தேன், பாவியாக ஜீவித்தேன், நல்ல நல்லவனாக நடித்தேன். ஆனால் உள்மனம் நிம்மதி இழந்து நொறுங்குண்டு சமாதானம் இல்லாமல் தத்தளித்தேன், தேற்றுவார் இல்லாமல் தனிமையில் அழுதேன். சிலுவை காட்சி கண்முன் தோன்றிட்டு இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்ற கள்ளனுக்கு நீ சொல்லிய வார்த்தை என் வாழ்விலும் ஒரு நம்பிக்கை கொடுத்து, இயேசுவே என் ஆவி ஆத்மா சரீரத்தில் உம்முடைய கரத்தில் தருகிறேன், புதிதாக்கும் பரதீசின் வாழ்வை தாரும். இயேசுவே சோஸ்திரம்ப்பா, எங்கள் எல்லாருக்கும் பரதீசின் வாழ்வை தாங்கப்பா. நாங்கள் ரட்சிப்பு என்னும் உங்களுடைய பிள்ளைகளாய் எங்களை ரட்சிப்பின் பாதையிலே நடத்துங்கப்பா. மன்னிப்பை தந்து எங்களுக்கு ரட்சிப்பை தாருங்கப்பா. பரிசுத்த வாழ்விலே எங்களை நடத்துங்கப்பா. நாங்கள் என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் எங்களை மன்னித்து பரதீசிங்கிற ஒரு இடத்தை எங்களுக்கு ஆயத்தப்படுத்துங்கப்பா. நாங்கள் ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் உம்முடைய பிள்ளைகளாய் ஜீவிக்க உதவி செய்யுங்கப்பா. பலப்படுத்துங்க. பெரிய காரியங்களை எங்களுக்கு அற்புதங்கள் செய்யுங்க. நீங்கள் தாமே ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
அல்லேலூயா. இங்கு ஒரு